அதே பகுதியிலே மழை காலத்திற்கு வரும்போது
When we come to the rainfall season,
ஒரு தேசத்திற்கு அல்ல,
not only to one nation,
முழு உலகத்திலும் நடக்கிறதை குறித்து தான் தேவன் பேசினார்.
God spoke to me about what all will happen to the whole world.
மழை வெள்ளத்தை குறித்து ஆண்டவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தில குளங்கள் எல்லாம் உடைந்து ஒரு பெரிய ஃப்ளட்டிங் ஆனதை நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்ததை போல நடந்தது.
God showed me in twenty fifteen that the rainfall that happened not even before hundred years, all the ponds were filled and it has flooded the whole places.
அது ரெண்டாயிரத்தி பதினைந்துல இது ஆண்டவர் அடியோனுக்கு காண்பித்தாங்க. இது சபையில் உள்ளவர்களுக்கு, என்னோட ஊழியத்தில் வருகிறவர்கள் எல்லாருக்கும் இது தெரிந்த காரியங்கள்.
God showed me this vision during the year twenty fifteen, and I spoke about this in the church, and people who were engaged with me in the ministries also know about this.
அதற்கு பின்பாகவும் மற்றொரு அழிவு வருவதை தேவன் அடியோனுக்கு காண்பித்தாங்க.
After this, God also showed me that there will be a great destruction after this.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாம் மீண்டுமாக ஒரு அழிவை பார்த்தோம் மழையினாலே.
And in the year twenty twenty-three, we again witnessed a great destruction due to rainfall.
வீடுகளுக்குள்ளே தண்ணீர் புகுந்தது,
The, all the houses were flooded with water.
அநேக உடைமைகள் சேதமடைந்தது,
People lost all their belongings.
சிலர் மரித்தார்கள்.
People also died.
இது நம்முடைய தமிழ்நாட்டிலே உள்ள பகுதியிலே நடந்தவைகள்.
This all happened in our Tamil Nadu area.
இந்திய தேசத்திலே அநேக இடங்களிலே மழையினாலே பெரிய அழிவுகள்.
Many places in India also were affected by this rainfall.
முழு உலகத்திலும் எடுத்துக்கொள்வோமேயானால்
In the whole world, if we see,
இன்றைக்கு பாலைவன தேசங்களில் கூட, வளைகுடா நாடுகளில் கூட இன்றைக்கு மழையினாலே கொடிய அழிவுகள் உண்டாகிறது.
nowadays, even in the deserted places, there is rainfall and destruction.
இன்றைக்கு முழு உலகத்திலும் அநேக தேசங்களிலே மழை காலங்களிலே பெரிய வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறுகளைப் போல ஓடுகிறது. இது ஆறா இல்லை என்றால் வீடுகள் இருக்கிற ரோடுகளில் ஓடுகிற தண்ணீர் மழையினுடைய வெள்ள தண்ணீரா என்று தெரியவில்லை.
Nowadays, we can see that the destruction and flooding due to rainfall, it's looking like it's a river, not like flooded water. It's running on the street.
இந்த மழையை குறித்து ஆண்டவர் ஒரு மலையினுடைய அழிவு முடியும் போது அடுத்த மலையினுடைய அழிவுகள், அதாவது திரும்ப இன்னொரு முறை வரப்போகிறதை குறித்து ஆண்டவர் என்ன செய்கிறாங்க, வெளிப்படுத்தி கொடுக்கிறாங்க.
God also revealed to me when and one of the rainfall destruction stops, there begins another destruction due to rainfall.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மழை அழிவுக்கு பின்பாக
After the destruction due to rainfall in the year twenty twenty-three,
இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட இப்ப வரப்போகிற இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆண்டவர் காண்பித்திருக்கிறாங்க. இனி வரப்போகிற ஒரு மழையினுடைய அழிவு இதை விட கொடியதாக இருக்கும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
God revealed to me that there will be a worse destruction in the year twenty twenty-five, which has already been affected in the year twenty fifteen and also in twenty twenty-three. And upcoming years, there will be more destruction due to rainfall.
எரேமியா ஐம்பத்தி ஒன்னு பதினாறு இப்படியாய் சொல்லுகிறது,
Jeremiah fifty-one sixteen says,
அவர் சத்தமிடுகையில் திரளான தண்ணீர் வானத்திலிருந்து உண்டாகிறது,
when he utters his voice, there is tumult of waters in the heavens,
அவர் பூமியின் எல்லைகளிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி
and he makes the mist rise from the ends of the earth.
மின்னலை உண்டாக்கி
He makes the lightnings.
காற்றை தமது பண்டசாலையிலிருந்து ஏவி விடுகிறார்.
He releases the air from his storehouses.
அவர் சத்தமிடுகையில் பூமியின் எல்லையிலிருந்து மேகங்கள் எழும்ப பண்ணுகிறது. அது திரளான தண்ணீரையும் மின்னல்களையும் காற்றையும் என்ன செய்கிறது? உண்டாக்குகிறது.
When he makes noise, it makes the rain. He who makes the clouds rise at the end of the earth, who makes the lightnings for the rain and brings forth the wind from his storehouses.
பிரசங்கி பதினொன்னு மூன்று இப்படியாய் சொல்லுகிறது,
Ecclesiastes eleven three says,
மேகங்கள் நிறைந்திருந்தால் மழையை பூமியிலே பொழியும்.
if the clouds are full of rain, they empty themselves on the earth.
சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஐந்து ஏழு இப்படியாய் சொல்லுகிறது,
Psalms one thirty-five seven says,
அவர் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி
He it is who makes the clouds rise at the end of the earth,
மழையுடன் மின்னலை உண்டாக்கி
who makes lightnings for the rain
காற்றை தமது பண்டசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார்.
and brings forth the wind from his storehouses.
தேவ பிள்ளையே, இந்த மழையினுடைய அழிவுகளை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறபடியினால்
Children of God, God revealed to me about the destruction to, due to this rainfall.
இது எல்லாமே பூமத்திய ரேகையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மாற்றத்தின் நிமித்தமே.
All this is happening due to the changes in the equator.
வெயில் காலத்தில் வெயிலுக்கு வெயில்,
In summer, there is heat for heat.
மழை காலத்தில் மழைக்கு மழை,
In rainy season, there is rainfall for rainfall.
குளிர் காலத்தில் குளிருக்கு குளிர்,
And in winter, there is cold for cold.
பனி காலத்தில் பனிக்கு பனி.
And during snowy time, there is snowfall for snowfall.
இப்படிப்பட்ட அதிகப்படியான வரலாறு காணாத வகையிலே மழைகளும் வெயில்களும் பனிகளும் குளிர்களும் உண்டாகிறது.
Such destruction will happen due to rainfall, heat, and snowfall, which history has not yet seen.